முழுமையாக பார்க்கும் பொழுது ஒரு புரிதல் ஏற்படலாம் உங்களுக்கு. ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப இயல்பா சொல்லிட முடியாது. மனிதனுக்கு கவலை அப்படிங்கிறது இருக்குமா இருக்காதா? கண்டிப்பா மனிதர்கள் அப்படின்னு இருந்தாலே கவலை இருக்கும். ஏன் கவலை இருக்கும்? தான் ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை அப்படின்னா அந்த ஏமாற்றத்துடன் கூடிய கவலை இருக்கும். என்னால் இயல்பாக செயல்பட முடியவில்லை என்றால் கவலை இருக்கும். இன்னும் பல காரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். மனிதன் கவலையில் இருந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். நம்மளே கவலையில இருக்கோம், என்ன ஆகுது? அந்த ஒரு நாள் கழிகிறது. அடுத்த நாளும் கவலையில இருக்கோம், அந்த ஒரு நாளும் கழிகிறது. எப்படி கழிகிறது? கவலையிலே கழிகிறது. பிரச்சனை அதுவா? அந்த நாட்கள் கழிவது பிரச்சனையா? ஆம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இறைவன் நமக்கு எத்தனை வருடங்கள் கொடுத்திருக்கிறார், எத்தனை மாதங்களை கொடுத்திருக்கிறார், எத்தனை வாரங்களை கொடுத்திருக்கிறார், எத்தனை நாட்களை கொடுத்திருக்கிறார் என்று யாருக்கும் தெரியாது. இன்று இந்த நொடி உண்மை. அடுத்த நாள், அடுத்த வாரம், அடுத்த மாதம், அடுத்த வருடம், இது எதுவும் நம் கையில் இல்லை. தெளிவா புரிஞ்சுக்கணும். கவலையிலே ஒரு மனிதன் இருக்கின்றான் என்றால், அந்த ஒவ்வொரு வினாடியும் கவலையிலே கழிகிறது என்றால் அந்த ஆனந்தம் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் இல்லாமல் போகிறது. வாழ்க்கையை வாழாமல் வீணடிக்கின்றோம் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். யாரும் யாரையும் இந்த உலகத்துல பிடித்து வைத்திருக்க முடியாது. அந்த அதிகாரத்தை இறைவன் யாருக்கும் கொடுக்கவில்லை. அவரவர் கர்மாவை அவரவர் கழித்து விட்ட பின்னர் சென்றே ஆக வேண்டும் என்பது நியதி. அவரவர் வாங்கி வந்த வரத்தை அவரவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அனுபவிக்க வேண்டும் என்பது நியதி. அதன்படி இந்த உலகம் தொடர்ந்து இயங்கிக் கொண்டேதான் இருக்கிறது. அப்பொழுது மனிதனில் கவலை இல்லாத மனிதன் இருப்பானா அப்படின்னு கேட்டா, உயிரினங்களிலே மனிதன் பெரிய இடத்தில் இருக்கின்றான் என்று நாம் நினைத்துக் கொள்கின்றோம். அவ்வாறு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய மனிதனின் மனதிலே கவலை இருக்குமா? இது எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் அந்த கவலையானது இருக்கின்றது. காரணம் ஆசை என்ற ஒரு வார்த்தையினால். அதுக்குள்ள எல்லாமே அடங்கிடும். நீங்க எங்கெங்க சுத்தி பார்த்தாலும் அந்த ஆசை அப்படின்னு ஒண்ணு மனிதனுக்குள் இருக்கிறது. அது பேராசையாக இருக்கும் பொழுது, அதை அடைய முடியாத சூழ்நிலை ஏற்படும் பொழுது கவலையானது தொற்றிக் கொள்கிறது. அந்த ஆசையை நீங்கள் எங்கு வேணுமானாலும் பொருத்தி பார்க்கலாம். வீடு கட்ட வேண்டும் என்று ஆசை, என்னால் முடியவில்லை. லட்ச லட்சமாக சம்பாதிக்க வேண்டும் என்று ஆசை, என்னால் முடியவில்லை. கோடிக்கணக்கிலே பணத்தை போட்டு கார் வாங்க வேண்டும் என்ற ஆசை, முடியவில்லை. நான் இஷ்டப்பட்ட உறவு என்னுடன் இருக்க வேண்டும் என்ற ஆசை, முடியவில்லை. நான் இத்தனை ஆண்டுகளை தாண்டியும் வாழ வேண்டும் என்ற ஆசை, நம்மால் அது முடியாது. இந்த மாதிரி எல்லா இடத்திலையும் நாம் பொருத்தி பார்க்கலாம். அப்ப இது எல்லாம் நிறைவேறாமல் போகிறது அப்படிங்கும் போது அந்த கவலையானது ஏற்படுகிறது. அவரவர் கவலை அவரவரை பொறுத்து, சின்னது பெரிது என்பதெல்லாம் அவரவர் சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனால் கவலையோடு ஒரு மனிதன் வாழ்கின்றான் அப்படிங்கும் போது அவன் வாழ்க்கையை அவன் வீணடிக்கின்றான் என்பதுதான் அர்த்தமாகிறது. அதை எவ்வாறு மாற்றிக்கொள்ள முடியும்? ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஆசை அப்படிங்கிற ஒரு வார்த்தையால் தான் அதை மாற்ற முடியும். ஆசையை பேராசையாக்காமல் ஆசையை அளவோடு வைத்துக்கொண்டு இறைவனின் மீது தன் கவனத்தை திருப்பி அவரை பற்றிய சிந்தனை, அவரை பற்றிய சிந்தனை வரும்போது எல்லா உயிரும் சிவமே என்ற உணர்வு, அந்த உணர்வின் அடிப்படையிலே எல்லா உயிரின் மீதும் அன்பு செலுத்தக்கூடிய அந்த தன்மை, இவையெல்லாம் நமக்கு கிடைக்கப் பெறுகிறது அப்படிங்கும் போது இயல்பாவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆனந்தம் அப்படிங்கிறது ம நம் மனதில் உண்டாகி விடுகிறது. அந்த இறைவனை உருண உணர்கின்ற அந்த ஒரு க்ஷணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அது ஆனந்தத்தின் பெரிய எல்லையாக அது இருக்கும் அப்படின்னா மாற்றுக்கருத்தே இல்லை. ஏன் பயம் கவலை ரெண்டு விஷயத்தை எடுத்துக்குங்க, மனுஷன் வாழ்க்கையை பெருசா பாதிக்கக்கூடிய விஷயம். இறைவனை நம்பல, அப்ப என்னன்னா எல்லா செயலுக்கும் நான் தான் காரணம் அப்படின்ட்டு நம்ம போறோம் அப்படிங்கும் போது இந்த பயம் கவலை இரண்டுமே இயல்பானது அவர்களுக்கு. யாரு இறைவனை நம்பல, ஆஹ் நாத்திகம் பேசுவாங்க, எல்லாம் பேசுவாங்க, எல்லாம் நான் செய்ததுதான் அப்படின்னு அவங்கள கூட நம்ம ஏத்துக்கலாம். ஏன்னா எல்லாமே என்னால் தான் விளைகின்றது, நான் செஞ்சேன் அதனால எனக்கு வருது அப்படின்னு தைரியமா அவங்க ஏத்துக்குவாங்க. அப்ப அவங்க மனசுல கவலையோ பயமோ இருக்கு அப்படின்னா நான் செஞ்சனால வந்தது அப்படிங்கிற பயம், நான் இதை செய்யாம விட்டதுனாலதான் இது தவறிடுச்சு அப்படிங்கிற கவலை அவங்களுக்குள்ள இருக்கிறதுல தப்பே இல்லை. அன்மா ஆன்மீகத்துல ஒரு உயரிய நிலைக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட நாம், இறைவன் இருப்பை உறுதியாக நம்பக்கூடிய நாம், ஏதேனும் ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் உடனே பயப்படுறது, உடனே கவலைப்படுறது எதற்காக அப்படிங்கிறத இப்ப கேள்வி. நீங்க உண்மையா இறைவனை நம்பினோமா, நாம் உண்மையாக இறைவனை நம்பினோமா அப்படிங்கிறது கேள்வி. உண்மையாக இறைவனை நம்பினால் இறைவன் நமக்கு என்ன தரப்போறார், நமக்கு எது நல்லதோ அதை கொடுக்க போறார், நமக்கு எது நடந்தாலும் பக்கபலமா இருக்க போறார் என்ற நம்பிக்கை நம் மனதுக்குள்ள இருக்கு அப்படிங்கும் போது பய உணர்ச்சி எதற்கானது? ஏன் பயம் வருது? நான் நினைச்சது நடக்காதோ, தவறா எதுவும் நடந்துடுமோ அப்படிங்கிறப்பதான் அந்த பயம் அப்படிங்கிறது இனம் புரியாமல் தொற்றிக் கொள்கிறது. அப்ப இன்னுமே உங்கள் வாழ்க்கையை இறைவனிடம் கொடுக்கவில்லை என்பதுதானே அர்த்தம். ஒரு கவலை மனதிற்குள் தொற்றிக் கொள்கிறது, ஒரு பயம் மனதிற்குள் தொற்றிக் கொள்கிறதுனா காரணம் என்ன அப்படின்னா, இன்னும் எல்லாத்திற்கும் பொறுப்பு நாம் தான் அப்படிங்கிற மாதிரி நான் அப்படிங்கிற அந்த அகங்காரத்தின் காரணமாகவே இந்த பயம் கவலை எல்லாமே நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அது நம்மை விட்டு நீங்காமல் இருக்கிறது.
அதன் பயனாகவே நாம் அனைத்தையும் அனுபவிக்கின்றோம் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. உண்மையாகவே சொல்ல போனா வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படின்னா, எனக்கு இறைவன் கொடுத்த நாட்களிலே இன்றே கடைசி நாள் அப்படின்னு நீங்க நினைச்சா எப்படி இருக்கும்? ஐயோ பயமா இருக்கும், அப்படியே விடவிடத்துரும். ஒருவேளை அது உண்மையா இருந்து நமக்கு தெரிய வந்ததுன்னா யோசிச்சு பாருங்களேன். தெரியாதவர்களும் ரொம்ப சந்தோஷமா இருப்போம். இதுதான் இந்த நாள் தான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா வாழ்கின்ற நாட்கள் நரகமாகிவிடும். வாழ்கின்ற நாட்கள் நரகமாகிவிடும். நம்மால எதையுமே செய்ய முடியாது, அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடுவோம். இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை, அவ்வளவுதான், வந்த வேலை முடிஞ்சிச்சா போச்சா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமானது உருவாகிவிடும். ஞானியர்கள் அதை உணர்ந்து கொள்கிறார்கள், அவர்களுக்கு தெரிய வருகிறது எந்த நாள் அப்படிங்கிறது. ஆனா அவர்கள் அதை காட்டிக்கொள்வதில்லை. காரணம், எதற்காக வந்தோமோ அதற்கு தொடர்ந்து முயற்சி செய்வோம், அவ்வளவுதான் அவர்களிடம் இருப்பது. அவர்களிடம் பெரிதாக ஆசை எதுவுமே இல்லை. ஞானியர்கள்லாம் வாழ்ந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு கண்டிப்பா அவர்களுடைய இறுதி நாட்கள் தெரிந்திருக்கும், அவர்களால் உணர முடிகின்றது. ஆனாலும் அவர்கள் வெளியே காட்டிக் கொண்டதே இல்லை. ஏன்? அவர்கள் எதற்குமே ஆசைப்படவில்லை. இது வேண்டும் அது வேண்டும் என்ற ஆசையெல்லாம் இல்லை. இருக்கின்ற வரையிலே இறைவனை துதித்திருக்க வேண்டும், இறைவனை நினைத்திருக்க வேண்டும், அவரையே எண்ணி தியானித்திருக்க வேண்டும். அந்த இறை அனுபவத்தை எல்லா நாளுமே எல்லா நொடியுமே அனுபவித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான் எண்ணினார்களே தவிர, இந்த நாட்களுக்குள் நான் வீடு கட்ட வேண்டும், இந்த நாட்களுக்குள் நான் கார் வாங்க வேண்டும், இந்த நாட்களுக்குள் இதை செய்ய வேண்டும் அதை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவர்களிடம் இல்லை. அதனால் தன் இறுதி நாட்கள் தெரிந்தாலுமே அதை பற்றி அவர்களுக்கு கவலையோ பயமோ எதுவுமே ஏற்படவில்லை. அதுதான் அந்த ஞானத்தின் உச்சம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே நாமாக இருந்தோம் என்றால் பதறி விடுவோம், அந்த இடத்துல எந்த காரியமுமே செய்யாமல் அப்படியே திகைத்து விடுவோம். உண்மைதானே? சரி, ஒருவேளை கொஞ்சம் பக்குவப்பட்ட மனதாக இருந்து தன்னுடைய இறுதி நாள் இது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா என்ன ஆசைப்படுவோம்? அந்த இறுதி நொடியில எல்லாரும் செய்யறது தான். அப்பா பெருமானே, எல்லாருமே இஷ்ட தெய்வத்தோட பேரை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இஷ்ட தெய்வத்தோட பேரை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. தனக்கு பிடித்த உறவுகள் எல்லாம் அருகாமையில இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். ஏன்? அந்த நொடி சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக, அந்த நிமிடம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக. அப்ப உண்மையான சந்தோஷம் எங்கிருக்கிறது? உண்மையான சந்தோஷம் எங்கிருக்கிறது? வீடு கட்டி வீட்டுல ஒத்தையா படுத்துட்டு இருக்கோம், இன்னைக்குதான் கடைசி நாள்னு தெரிஞ்சா சந்தோஷமா இருப்போமா? அப்பா வீடு கட்டிட்டோம் போதும் சந்தோஷம் அப்படின்ட்டு, அடடா இவ்வளவு ஆசைப்பட்டு கட்டின வீட்டை விட்டு போக போறோமேங்கிற பயம்தான் அந்த இடத்துல தொற்றி கொண்டு இருக்கும். புதுசா கார் வாங்கியிருக்கோம், போதும் போதும் பார்த்தாச்சு, இன்னைக்குதான் கடைசி நாள் சந்தோஷமா போலாம். ஆஹா, கோடிக்கணக்குல காசு போட்டு வாங்கி ஒரு நாள் கூட ஓட்ட முடியலையே, அந்த கவலை இருக்கத்தானே செய்யும். ஆனா அதையெல்லாம் மறந்துவிட்டு அந்த இறுதி நாள் அப்படின்னு வரும்போது இறை மந்திரங்கள் நாமே தெரியாமல் நாம் சொல்ல ஆரம்பிக்கின்றோம் அப்படின்னா அதுதானே அந்த இடத்துல உண்மையான ஆனந்தமாக இருக்கிறது. எதற்கு? அந்த உயிருக்கு ஆனந்தம் கொடுப்பது இறை மந்திரங்கள்.
அந்த இறைவனை பற்றிய எண்ணங்கள். அதே போல சொந்த பந்தம் எல்லாம் பக்கத்துல இருக்கணும்னு ஏன் ஆசைப்படுறாங்க? அதுதான் உண்மையான சந்தோஷம். விருப்பு வெறுப்பு இல்லாம எல்லாருமே அந்த நேரத்துல ஒண்ணு கூடிடுவாங்க. ஏன்? அந்த உயிர் இனி நம்மளுடன் இருக்க போவதில்லை என்ற உணர்வு வந்ததுமே அந்த உறவுகள் எல்லாம் ஒன்று கூடுகின்றன. அந்த ஒன்று கூடிய உறவை பார்த்து ஆனந்தப்படுகின்றது இந்த உயிர். அப்ப எது உண்மையான இன்பம் அப்படின்னு இப்ப தெரியுதா? கடைசி நாள்ல மட்டும் இப்படி இருந்தா அது உண்மையான ஆனந்தமாக இருக்காது. வாழ்கின்ற பொழுது பொறாமையை தவிர்த்து ஏற்ற தாழ்வுகளை கடந்து, நான் பெரியவன் நீ பெரியவன் என்ற அகங்காரத்தை எல்லாம் கடந்து சொந்த பந்தங்களுடன் கூடி உற்றார் உறவினருடன் கூடி அன்பாக இருக்கின்ற வாழ்க்கை சந்தோஷமானது. அந்த இடத்திலே நீங்கள் இறைவனை உணர முடியும். அதே போல கடைசி நாட்கள் கடைசி நிமிடங்களில் மட்டும் இறை மந்திரங்களை கூறுவதால் கிடைக்கின்ற அனுபவத்தை தினம் தினம் நாம் அனுபவிக்க வேண்டும். இன்றுதான் கடைசி என்ற அந்த நினைவு, இப்ப சொல்லாவிட்டால் வேறு எப்ப அப்படிங்கிற அந்த நினைவு இருக்கும் பொழுது நாம் இறை மந்திரத்தை சொல்ல சொல்ல நாம் கொஞ்சம் கொஞ்சமாக மெருகேறுவோம். சொந்த பந்தங்களுடன் கூடியிருப்பது ஒரு சந்தோஷம் என்றால் இறைவன் நினைப்பிலேயே இருப்பதும் ஒரு பிற சந்தோஷம்தான். அதை கடைசி நிமிடத்தில் சென்று சொல்ல வேண்டும் என்று இல்லை. இந்த நிமிடம் உண்மை, நான் இந்த நிமிடம் இறைவனை நினைக்கின்றேன், இறைவனை எண்ணுகின்றேன், இறைவன் என்னுடன் இருப்பதை உணர்கின்றேன், இறை நாமத்தை நான் சொல்கின்றேன் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் மிகப்பெரிய ஆனந்தத்தை கொடுக்க வல்லது, எல்லை இல்லாத ஆனந்தத்தை கொடுக்க வல்லது. அது எல்லோராலும் உணர்ந்து கொள்ள முடியும். ஆனால் அதை உணர்வதற்குத்தான் நாம் மறுக்கின்றோம் அல்லது தவிர்க்கின்றோம் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. யோசிச்சு பாருங்க, வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே வட்டம் தான் இங்க. வாழ்க்கை மட்டும் இல்ல, இங்க இருக்கிற எல்லாமே வட்டம் தான். சுத்தி பாத்தீங்கன்னா தெரிஞ்சிடும். மேல ஏறினா கீழே வந்துதான் ஆகணும். கீழே போனவன் கீழே இருக்க மாட்டான், ஒரு நாள் மேலே ஏறி வருவான். தெளிவா புரிஞ்சுக்கணும். ஆன்மீகத்துல ஆன்மீகமும் வட்டம் தான், சுத்தி சுத்தி ஒரே இடத்துக்கு தான் வந்தாகணும். இறை கோட்பாடும் அப்படித்தான், இறைவனை சுத்தியே தான் அந்த வட்டமும் இருக்கும். அப்ப நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது, வாழ்க்கை வட்டம் என்பதை உணர்ந்து கொள்ளும் பொழுது மையப்புள்ளி இறைவனாக இருக்கின்றார். அவரை சுற்றி சுற்றியே தான் நாம் சுத்தி வருகின்றோம். வட்டம் பெருசா இருக்கலாம், இறைவன் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப அருகாமையில சுத்தி வர்றாங்க, இறைவன் இல்லைங்கிறவங்க தூரமா சுத்தி வர்றாங்க. அவ்வளவுதான் இந்த இடத்துல வித்தியாசமே தவிர இறை ஆற்றல் இருப்பது உண்மை. அந்த ஈர்ப்புத்தன்மை இருப்பதினால் தான் இன்னும் நம்ம சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கோம். பக்கமாவோ தூரமாவோ சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கோம். அந்த ஈர்ப்புத்தன்மை எப்பொழுதும் மாறுவது இல்லை. அவரவர் எண்ணத்திற்கேற்றாற் போல அது அறிவியலாக தெரிகிறது, ஆன்மீகமாக தெரிகிறது. அவ்வளவுதான் இந்த வாழ்க்கை அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்குங்க.